பல்லவர்கள் காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோயில் மற்றும் மகாபலிபுரத்தில் கடற்கரை கோயிலை கட்டினார்கள். சோழர்கள் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார்கள். பாண்டியர்கள் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலை கட்டினார்கள். சேரர்கள் கேரளாவில் திருவஞ்சைக்களம் மகாதேவர் கோயிலை கட்டினார்கள். ராசகுடாஸ் எல்லோராவில் கைலாஷ் கோவிலை கட்டினார்கள். கக்கட்டியாஸ் தெலுங்கானாவில் 1000 தூண்கள் உடைய கோயிலையும் ராமப்பா கோவிலையும் கட்டினார்கள். சோலன்கீஸ் ராஜஸ்தானில் தில்வாரா கோயிலையும் குஜராத்தில் சூரிய கோயிலையும் கட்டினார்கள். விஜயநகர் பேரரசு கர்நாடகாவில் ஹசாரா கோவிலை கட்டினார்கள். சாளுக்கியாஸ் கர்நாடகாவில் விருபக்ஷ கோயிலை கட்டினார்கள். இவ்வாறு பல சாம்ராஜ்யத்தை சேர்ந்த மன்னர்கள் எண்ணற்ற கோயில்களை கட்டினார்கள். இந்த அனைத்து கோயில்களும் சமஸ்கிருத மொழியில் வேதவியாசர் எழுதிய புராண கட்டுக்கதைகளை அடிப்படையாக வைத்து அமைந்ததே ஆகும். கோபுரங்களில் இருக்கின்ற சிலைகள் எல்லாம் புராண கட்டுக்கதையில் வருகின்ற கதாபாத்திரமாகும். சமஸ்கிருத மொழியில் வேதவியாசர் எழுதிய புராண கட்டுக்கதையை அடிப்படையாக கொண்டுதான் பல்லவர்களும் சேர சோழ பாண்டியர்களும் கோவில்களை அமைத்துள்ளார்கள் என்பதையும் அறிக. இந்த புராணங்களில் வருகின்ற கதாபாத்திரங்கள் எல்லாம் கடவுள் இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்து கலைகளான வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் உரைத்த கற்பனை கதைகள் எல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறி இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி அற்புதக் கடவுளை நமக்கு அறிமுகப்படுத்தினார் நமது வள்ளலார்.